ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விடியற்காலையிலே தண்ணி எடுத்து விட்டாங்க வீட்டு பைப்பில். தண்ணி ஒரு பக்கம் வருது, மழை ஒரு பக்கம் வருது. சரி என்ன பண்ணுறது, எப்படி பிடிச்சாலும் நாம தானே பிடிக்கணும் அப்படின்ட்டு மனசை தேற்றிட்டு அண்டா குடமெல்லாம் விளக்கி தண்ணி பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு பாத்திரம் விளக்கல. எனக்கு தெரியும் காலையில் எப்படியும் நல்ல தண்ணி வரும்னு சொல்லி தெரியும். அதனால் சரி எப்படி காலையில் நேரமே எந்திரிப்போம்ல, அப்போ விளக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே வச்சுட்டு போய் தூங்கியாச்சு. அப்புறம் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிச்சிட்டு பாத்திரமும் எல்லாம் விளக்கி எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாப்பாடு பாப்பா கேட்டிருந்தாங்க. சரி அதனால தான் அரிசி பருப்பையும் ஊற வச்சுட்டு, சரி மழைக்குள்ளே தண்ணி பிடிச்சிட்டு வந்தனால ரொம்ப குளிராக இருந்தது. வரக்காப்பி கொஞ்சம் வச்சு குடிக்கலான்ட்டு காப்பி வச்சு அதையும் ஒரு டம்ளர் குடிச்சிட்டேன். ஏன்னா பால்கார் வரக்கு 7 மணி வேறு ஆகும். அதனால் நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதுன்னு வரக்காப்பி வச்சு குடிச்சாச்சு. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா காப்பி குடிச்சிட்டே நான் போய் வலிச்சுட்ட இடத்தெல்லாம் போய் பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன், மழையில் இப்படி ஆறாக ஓடுதே அப்படின்னு. என்ன பண்ணுறது, மழை வேறு வந்துருச்சே, சரி ஓகே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு மனசு தேற்றிட்டு போய் அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு தாளிச்சு விட்டோன்னே எங்கள் பாப்பா குடுகுடுன்னு ஓடி வந்து, அம்மா மசாலா தூளெல்லாம் எதுவும் போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டு. சரி பாப்பா அப்படின்ட்டு அவளுக்கு வெறும் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா மட்டும் போட்டு சாப்பாடு செஞ்சு தாளிச்சு கொடுத்தேன். தாளிச்சு விட்டதுக்கப்புறம் பார்த்தா ஒரு டம்ளர் அரிசிக்கு இவ்வளோ பெரிய குக்கர் வச்சுட்டுமேனு ஒரு யோசனை. சரி பரவாயில்ல, எப்படி விளக்குனாலும் நாம தானே விளக்க போகிறோம் அப்படின்னு விட்டாச்சு. அப்புறம் விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு வச்சுட்டு இவ்வளோ பரபரப்பாக வேலை செஞ்சிட்ருக்கிறேன். இங்கே ஒரு ஆள் பாருங்கள், ஸ்கூல் லீவ் விடுவாங்களா விட மாட்டாங்களான்னு பார்த்துட்ருக்குறேன். அவளை பிடிச்சி சத்தம் போட்டு கிளம்ப வச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் என்னை சமாளிக்கிறதுக்கு ஒரு சாப்பாடு சூப்பராக இருக்குன்னு ஒரு டயலாக் வேறு அடித்தா. சரி சரி வா கிளம்பலாம் அப்படின்ட்டு அவளை கொண்டு பஸ் வச்சுட்டு வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்றைக்கி என்னோடய டே இப்படி தான் போச்சு. Okay bye.